வணக்கம். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள். இன்று சம்பந்தம் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு அரசு இலவச சைக்கிள் பூம்புகார் சட்டமன்ற தலைவர் நிவேதா முருகன் தலைமையில் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் சம்பந்தம் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பூம்புகார் சட்டமன்ற தலைவர் திரு நிவேதா முருகன் அவர்கள், ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், ஒன்றிய நகர பேரூர் தலைவர்கள் கலந்து கொண்டனர். சம்பந்தம் மேல்நிலைப் பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கு அப்பள்ளியின் தாளாளர் மற்றும் ஆசிரியர்கள் முன்னிலையில் மாணவர்களுக்கு மகிழ்ச்சியோடு மிதிவண்டி வழங்கப்பட்டது. அதில் கலந்து கொண்டு உரையாற்றிய நிவேதா முருகன் அவர்கள், விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும், போதைப் பொருட்களுக்கு நாம் தலைவணங்க கூடாது என்றும், ஒவ்வொரு மாணவர்களும் மாணவிகளும் படித்து அப்துல் கலாம், அம்பேத்கர் போன்ற பெரிய மேதைகளாக வேண்டும், ஆசிரியர்கள் கூறும் முறைகளை சிந்தனையோடு செயல்பட வேண்டும் என்று உரையாற்றினார். எளிதாக பேசிய பள்ளியின் தாளாளர், எனது மாணவ மாணவிகள் மீது மிகுந்த நம்பிக்கை உண்டு, மாவட்டத்தில் முதலிடத்தில் தேர்வில் மற்றும் விளையாட்டில் மாவட்ட அளவில் முதலிடத்தை பிடிப்பார்கள் என்று நம்பிக்கை உண்டு என்று மாணவர்களுக்கு உரையாற்றினார். சம்பந்தம் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்களும் கலந்து கொண்டனர். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகளுக்காக மயிலாடுதுறையிலிருந்து பால்ராஜ்.
மாணவர்கள் மாணவிகள் படிக்கிற ஸ்கூல்னு சொன்னாங்க. கண்டிப்பா நானே வந்து இல்லை, நான் சொல்றதெல்லாம் உண்மைதானா தப்பா? கரெக்டு தானே? ஆகையால அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்ப நம்ம கவனம்ங்கிறது கரெக்டா இருக்கணும். அப்ப வந்து பிள்ளைகள் வந்து விளையாட்டுக்கிட்டு கவனம் க- குறைவா இருந்துட்டு வேற இடத்துல யோசனை பண்ணிட்டு இருக்கிறது. நிறைய பேர் வேற இடத்துல யோசனை பண்றாங்க தான். டூ வீலர்ல போகும்போது அவன் பாட்டுல எவ்வளவு ஹார்ன் அடிச்சாலும் கேட்க மாட்டான். அவனுக்கு பல விஷயம் யோசனை போயிட்டே இருப்பான். இன்னொருத்தன் போனை வச்சு பேசிட்டு போயிட்டுருவான். அவன் எங்க ஊர்ல யார்கிட்ட பேசிட்டு இருக்கானோ அந்த பிரச்சனையில தான் போயிட்டு இருப்பான். ஏத்தாப்புல வர்றது குழி குண்டு எதுவும் பார்க்க மாட்டான். ஆனா மூணு பேர் நாலு பேர் வச்சுக்குவான் வண்டியில. குடும்பத்தையும் ஏற்றி வச்சுக்கிட்டு அவன் பாட்டுல பேசிட்டு போயிட்டு இருப்பான். அவன் சொந்த பிரச்சனை இல்ல, அவன் வேலைகளை எங்கேயா பாக்குறது பிரச்சனை இல்ல, அவன் எடுத்த கான்ட்ராக்ட். சொத்து எதுன்னா படிப்பு. சொத்து கூட கொஞ்சம் குறைஞ்சிரும் கூடிடும். நம்ம திறமையை பொறுத்தது அது, நம்ம உழைப்பை பொறுத்தது ஒண்ணு சொத்து, ரைட்டா? அதே வந்து கல்விங்கிறது வந்து நம்ம இறக்கும் வரை அது நம்ம கூடயே இருக்கும், கடைசி வரைக்கும் அதுக்கு பயணிக்கும் அது. ஆனா சொத்து திடீர்னு வரும், திடீர்னு போகும். இன்னைக்கு திடீர்னு காசை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல போயிடும் அந்த சொத்து. அதுக்கப்புறம் ஒரு பெருவாங்கின ஒரு தலைமை ஆசிரியர்னா நம்ம பாண்டியன் சார்.
அதெல்லாம் வந்து ஈஸியான ஒரு விஷயம். அந்த எங்கே வே ஒர்க் பண்ணுறோமோ அங்கே அந்த வே- பேர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இன்னைக்கு வந்து எங்கே இருந்தாலும் இருந்தாங்க. ஏன்னா அந்த ஊரில் படிக்காத ஆளே கிடையாது. ஏன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி எல்லாமே இருந்திருக்கும் அந்த பொறையாரில். இப்போ அதெல்லாம் நசிஞ்சு போய் இப்போ ஸ்ட்ரென்த்தே சுத்தமாக கிடையாது. அவ்வளோ பெரிய நாடார் ஸ்கூலுங்க பொறையாரில் இருக்குது அந்த ஸ்கூலு. அதனால எங்கே எது கரெக்டாக எல்லாருமே வந்து போற்றக்கூடிய அளவுக்கு நடந்துக்கணும். பிள்ளைகள்லாம் நம்ம ஏதாவது ஒரு சாதனையில் வரணுங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் நல்லவர்களாக இருக்கணும். நல்லவர்கள், நல்ல பிள்ளைகள்ங்கிற பேர் எடுக்கணும். இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஒரு கவலையும் பட வேண்டியதில்லை. ஏன்னா ஆலோசகராக இருக்காங்க, இருக்கிற பிரின்சிபால்லாம், சாரி ஹெட்மாஸ்டர் தான் வந்து ரொம்ப நல்லா பா அந்த கட்டுக்கோப்போட கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எப்படி போகுதுன்னா அது அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கும். அந்த ஸ்கூல்ல என்ன பழக்க வழக்கங்கள் எப்படி போயிட்டு இருக்கு, அந்த பழக்க வழக்கத்தை விட்டு மாற மாட்டாங்க. இப்போ வந்து பார்க்க
வந்து ஒரு தடவை சொல்லி கொடுத்தா அதை கரண்ட் மாதிரி பிடிச்சிக்கணும். கரண்ட் வந்து என்ன போடுவோம், பவர்னா பவராக இருக்கணும் பிள்ளைங்களாம். திருப்பி திருப்பி சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நமக்கு சென்ஸ்ங்கிறது இல்லாத போகிறது தான். ஆசிரியர் என்ன சொல்லிக் கொடுத்தாங்களோ அதை கரெக்டாக செஞ்சிடணும். திருப்பி திருப்பி அதை வந்து சொல்லிக் கொடுக்குற.